திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய திருப்பதிகம். தலம் திருமுதுகுன்றம், பண் சாதாரி, மூன்றாம் திருமுறை, திருமுக்கால். திருச்சிற்றம்பலம். முரசதிர்ந்தெழுதரு முதுகுன்றம் மேவிய பரசமர் படை உடையீரே. பரசமர் படையுடை ஈருமை பரவுவர் அரசர்கள் உலகிலாவாரே. மொய்குழலாளோடு முதுகுன்றம் மேவிய பையரவம் அசைத்தீரே. பையரவம் அசை தீருமை பாடுவார் நைவிலர் நாள்தோறும் நலமே. முழவமர் பொழிலனி முதுகுன்றம் மேவிய மழவிடையது உடையீரே. மழவிடையது உடை ஈருமை வாழ்த்துவார் பழியோடு பகையிலர் தாமே. முருகமர் பொழிலனி முதுகுன்றம் மேவிய உருவமர் சடை முடியீரே. உருவமர் சடை முடி ஈருமை ஓதுவர் திருவொடு தேசினர் தாமே. முத்தி தரும் உயர் முதுகுன்றம் மேவிய பத்து முடியடர்த்தீரே. பத்து முடியடர் தீருமை பாடுவார் சித்த நல்லவடியாரே. முயன்றவர் அருள் பெரு முதுகுன்றம் மேவியன் அயன்றைய ஆரறியீரே. இயன்றவர் அறிவறி ஈருமை ஏத்துவர் பயன் தலை நீர்ப்பவர் தாமே. மொட்டலர் பொழிலனி முதுகுன்றம் மேவிய கட்டமன் தேரை காய்ந்தீரே. கட்டமன் தேரை காய்ந்தீருமை கருதுவார் சிட்டர்கள் சீர்பெறுவாரே. மூடிய சோலை சூழ் முதுகுன்ற தீசனை நாடிய ஞான சம்பந்தன் நாடிய ஞான சம்பந்தன செந்தமிழ் பாடிய அவர் பழி இலரே.
மூடிய சோலை சூழ் முதுகுன்ற தீசனை நாடிய ஞான சம்பந்தன் நாடிய ஞான சம்பந்தன செந்தமிழ் பாடிய அவர் பழியிலரே. திருச்சிற்றம்பலம். இறைவி பெரியநாயகி அம்மை உடனுறை இறைவர் பழமலைநாதர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.